பதுளை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முக்கிய முடிவுகளின் தொகுப்பு. திட்வா புயலுக்கு பின்னர் இலங்கையின் ஒவ்வொரு மாவட்டங்களின் அபிவிருத்தி குழு கூட்டங்களையும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayaka தலைமையில் நடத்தி வருகிறார். இதன் அடிப்படையில் பதுளை மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் ஏராளமான நல்ல முடிவுகள் எட்டப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு பிரஜைக்கும் பாதுகாப்பான வாழ்க்கையை பெற்றுக் கொடுப்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உட்கட்டமைப்பு அபிவிருத்திக்காக வழங்கப்பட்ட நிதியை மீள திருப்பி அனுப்ப வேண்டாம். பராமரிப்பு முகாம்களில் வசிக்கும் மக்களின் மனநல மேம்பாட்டிற்கான திட்டங்களை செயற்படுத்துக. ஒவ்வொரு பிரஜைக்கும் பாதுகாப்பான வாழ்க்கையை பெற்றுக் கொடுப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என்றும், மக்களை மீள்குடியேற்றும் போது முறையான மேற்பார்வையுடன் செயல்படுவது அனைவரின் பொறுப்பு என்றும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayaka வலியுறுத்தினார். உட்கட்டமைப்பு அபிவிருத்திக்காக இந்த வருடத்தில் அரசாங்கம் வழங்கிய நிதி ஒதுக்கீட்டை பயன்படுத்தி சம்பந்தப்பட்ட அனைத்து மறுசீரமைப்புகளையும் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் நிறைவு செய்யுமாறும் அந்த நிதி ஒதுக்கீடுகளை மீள திருப்பி அனுப்ப வேண்டாம் என்றும் ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட பிரிவுகளுக்கு அறிவுறுத்தினார். மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கும் அன்றாட இயல்பு வாழ்க்கையை மீள கட்டியெழுப்புவதற்கும் தேவையான நிதி ஒதுக்கீடுகளில் எந்த பற்றாக்குறையும் கிடையாது என்றும், இந்த அவசர கால நிலையில் வரம்புகளை பொருட்படுத்தாமல் அனைத்து நிறுவனங்களும் தங்கள் பொறுப்புகளை நன்கு ஒருங்கிணைத்து நிறைவேற்றுவதே அவசியமானது எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட பதுளை மாவட்டத்தில் இயல்பு நிலையை மீள கட்டியெழுப்புவதற்கும் அத்தியாவசிய உட்கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கும் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து மீளாய்வு செய்வதற்காகவும் இன்று எட்டாம் தேதி ஊவா மாகாண நூலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி Anura Kumara Dissanayaka மேற்கண்டவாறு தெரிவித்தார். பதுளை மாவட்டத்தில் பத்தொன்பதனாயிரத்து நூற்று முப்பத்து மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்து நான்காயிரத்து நூற்று நாற்பது பேர் இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். நானூற்று பதினெட்டு வீடுகள் முழுமையாக சேதமடைந்தன. ஏழாயிரத்து எழுநூற்று மூன்று வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. சேதமடைந்த வீடுகளை மீளமைப்பது, மின்சாரம், நீர்வளங்கள், தகவல் தொடர்பு, நீர்ப்பாசனம் மற்றும் ஏனைய அத்தியாவசிய உட்கட்டமைப்பு வசதிகளை மீள கட்டியெழுப்புவது மற்றும் விவசாயம், கால்நடைத்துறை, நன்னீர் மீன்பிடி, சுகாதாரம், கல்வி போன்ற துறைகளை மீண்டும் ஆரம்பிப்பது குறித்து ஜனாதிபதி தனித்தனியாக கேட்டறிந்தார். வீதி அபிவிருத்தி அதிகார சபை, மாகாண வீதி அபிவிருத்தி திணைக்களம் மற்றும் உள்ளூராட்சி சபை வீதிகள் என பிரித்து பார்க்காமல் அனைத்து வீதிகளின் புனரமைப்பு பணிகளையும் சமாந்தரமாக மேற்கொள்ள வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அதற்கான நிதி ஒதுக்கீடுகள் போதுமானதாக இல்லாவிட்டால் தேவையான நிதியை கோருமாறும் அவர் அதிகாரிகளுக்கு அறிவித்தார். மாவட்டத்தில் நிரந்தர மறுசீரமைப்பு அவசியமான அனைத்து வீதிகளின் மதிப்பீ மதிப்பீட்டையும் தயாரித்து சமர்ப்பிக்குமாறும் ஜனாதிபதி அறிவுறுத்தல் வழங்கினார்.
ஜனவரி மாதத்திற்குள் இந்த பணிகளை தொடங்குவதற்கான நிதியை வழங்க முடியும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். அனர்த்தம் காரணமாக துண்டிக்கப்பட்ட தொன்னூறு சதவீதம் மாவட்ட மின்சார விநியோகம் தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். எஞ்சியதை துரிதமாக மீளமைத்து வருவதாகவும் அதேவேளை தேவைக்கேற்ப மாவட்டத்தில் நீர் விநியோகம் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். பாடசாலைகளில் கல்வி நடவடிக்கைகளை மீள ஆரம்பிப்பது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு அரசாங்கம் வழங்கும் பதினையாயிரம் ரூபாய் கொடுப்பனவை உடனடியாக வழங்குமாறு ஜனாதிபதி பிரதேச செயலாளர்களுக்கு அறிவுறுத்தினார். பதுளை மாவட்டத்தில் ஆறாயிரத்து எழுநூற்று பதினோரு ஏக்கர் விவசாய காணிகள் அனர்த்தத்தால் சேதமடைந்துள்ளன. பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் எண்ணிக்கையையும் விவசாய நிலங்களின் அளவையும் மதிப்பீடு செய்து உடனடியாக இழப்பீடு வழங்கி மீண்டும் பயிற்சிகையை ஆரம்பிக்குமாறும் ஜனாதிபதி அறிவுறுத்தினார். பெரும்போகத்தில் பயிற்சிகைகளை மீண்டும் தொடங்குவதற்காக விவசாய நிலங்களுக்கு தற்காலிக நீர் விநியோகத்தை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். அனர்த்தத்தினால் சேதமடைந்த விகாரைகள் மற்றும் மத தலங்களை சுத்திகரிப்பு செய்வதற்காக கலாசார அலுவல்கள் திணைக்களத்தினூடாக இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்க நடவடிக்கை எடுப்பதாகவும் அது தொடர்பில் இந்த வாரம் அமைச்சரவை முடிவு எடுக்கப்பட உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். அழிந்த மற்றும் சேதமடைந்த வீடுகளுக்கான இழப்பீடு வழங்குவது மற்றும் மக்களை மீள்குடியேற்றம் செய்வது குறித்தும் இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டது. பராமரிப்பு முகாம்களில் வசிக்கும் மக்களின் மனநல மேம்பாட்டிற்கான திட்டங்களை செயற்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இந்த அனைத்து பணிகளிலும் எல்லையற்ற அர்ப்பணிப்புடன் பணியாற்றும் முப்படைகள், அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்களுக்கு ஜனாதிபதி Anura Kumara Dissanayaka தனது நன்றியை தெரிவித்தார். பதுளை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சருமான சமந்த வித்யாரத்ன, பதுளை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு இணைத் தலைவரும் ஊவா மாகாண ஆளுநருமான சட்டத்தரணி கபில விஜய் ஜெயசேகர, வர்த்தகம், வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதியமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன, வலுசக்தி பிரதியமைச்சர் அர்கம் இல்யாஸ், இளைஞர் விவகார பிரதியமைச்சர் எச் எம் தினிந்து சமன் ஹென்னாயக்க, சுற்றுலாத்துறை பிரதியமைச்சர் பேராசிரியர் ருவான் ரணசிங்கே, பாராளுமன்ற உறுப்பினர்களான சரத்குமார், ரவீந்திர பண்டார, சுதத் பலகல்ல, கிட்னன் செல்வராஜ், அம்பிகா சாமிவேல், அஜந்த கம்மெத்தகம, சாமர சம்பத் தசநாயக்க உள்ளிட்ட ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஊவா மாகாண பிரதம செயலாளர் அனுஷா கோகுல மற்றும் உள்ளூராட்சி சபைகளின் பிரதிநிதிகள், நிதி அமைச்சின் செயலாளர் ஹலாநிதி கர்ஷன சூரிய பெரும மற்றும் நிதியமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள், பதுளை மாவட்ட செயலாளர் பண்டுக்க ஸ்ரீ பிரபாத் அபேவர்தன உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு படை பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் பதுளை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.